ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் எப்படி ஜெபிக்கணும்? இப்படி தான் ஜெபிக்கணும். இந்த ஆயத்தத்தில் இருக்கணும். பார்வோனும் வேணும், துன்மார்க்கனும் வேணும், பரியாசக்காரனும் வேணும், பாவிகளும் வேணும், எனக்கு எல்லாரும் வேணும், நான் ஜெபமும் பண்ணுவேன், எனக்கு வானம் திறக்கணும். இந்த சிந்தை வராது. அப்பொழுது என்ன ஜெபம் இருக்கும்? நான் வயிற்றுக்கும் வாய்க்கும் ஜெபிக்கிறதா இருக்கும். கடனுக்காக ஜெபிப்பீங்க, கட்டணங்களுக்காக ஜெபிப்பீங்க, தேவைகளுக்காக ஜெபிப்பீங்க, அதோடு ஏஞ்சி போயினே இருப்பீங்க. உங்களுக்கு வானம் திறக்குதோ திறக்கலையோன்றதெல்லாம் தேவையில்லாத விஷயமா இருக்கும். முதல்ல நம்ம வேலையை பாரியா, நாளைக்கு காலைல கடன்காரன் வருவான், நாளைக்கு அந்த பசங்க ஃபீஸு கட்டணும், நாளைக்கு இந்த லோனு கட்டணும், அந்த லோனு கட்டணும். இப்போ ஜெபம் எப்படி போகிறது? எதை நோக்கி போகிறது? இது இந்த தேவைகள் தீர்வுகள்லாம் கட்ட வேண்டியது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. முதல்ல பார்வோனிடத்தில் இருக்கிற உறவை உடைத்தாலே பாதி ஜெபம் கேட்கப்படும். கேட்கப்படாததுக்கான காரணமாக தெரிந்து கொள்ளுங்க. இது எல்லாமே உருவாக்கப்பட்ட மனுஷன்தான் சகரியா. அவன் விசுவாசிக்கிறானோ இல்லையோ அந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டு விட்டது. என் வாய் மட்டும் அடைக்கப்பட்டதுக்குன்னா வாயை சும்மா இல்லாமல் இந்த படுபாவி ஏதாவது சொல்லிட போறான்ட்டு கர்த்தருடைய பார்வையிலேருந்து சொல்கிறேன். அதனால தான் அந்த வாய் ஊமையாக்கப்பட்டது. அப்புறம் அந்த வாய் திறக்கப்பட்டு விட்டது. ஆனால் நம்முடைய விஷயம் இன்னும் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? பார்வோன் வேண்டுமா? அப்பங்கள் அந்த பார்வோனுடைய ஆகாரம் நன்மை, உலகத்தின் நன்மைங்க. அதுக்காக ஆவிக்குரிய வாழ்க்கை அறிந்தும் அறியாதவர்களை போல் இருக்கிறீர்களா? கண் சடையா? இன்று கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உலக தேவ நீதி நிறைவேறணும், சுயநீதி சாம்பல் ஆகணும். ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன், மாயக்காரனும் ஜெபிக்கிறான், ஆயக்காரனும் ஜெபிக்கிறான், பரிசேயன் ஜெபிக்கிறான், வேதபாரகர்கள் ஜெபிக்கிறாங்க, எல்லாருமே தான தர்மமும் பண்ணுறாங்க. இது நம்ம கட்டுரை மாதிரி பேசலை. ஜெபம் எத்தனை வகையான ஜெபம், பரிசேயர் ஜெபம், வேதபாரகர் ஜெபம், அப்படி பிரித்து பேசலை. நேரே பாயிண்ட்டுக்கு வரேன். நீங்கள் இப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன ஞானஸ்நானத்தை தாமதிக்கிறீங்க? உங்களுக்கு சத்தியம் தெரியும், வர முடியல ஐயா, பிரித்தெடுக்க முடியல. பிரித்தெடுக்கப்பட்ட உண்மையானா யாரையும் பார்க்கல. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்தார். பிள்ளைக்கு எதிர்காலம் என்ன, தனக்கு என்ன எதிர்காலம் அப்படிலாம் இல்லை. ஞானஸ்நானம் எடுத்தார், எல்லாமே எதிர்காலம். அவருக்கு மணவாட்டியாகிய சபையை கர்த்தர் உருவாக்கினார். இன்று வரை அவருக்காக பிள்ளைகள் எழும்பப்பட்டிருக்கிறார்களா இல்லையா? இன்று வரை ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்களா இல்லையா? இன்று வரை விசுவாசிகள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் உயிர்த்தெழப்படுகிறார்களா இல்லையா? பாவத்துக்கு மரித்து ஏதாவது குறைவுபடுகிறதா யோசித்து பாருங்க. தேவ நீதி நிறைவேற இடம் கொடுக்க உங்க மனம் இடம் கொடுக்கல. ஏன்? இன்னும் மாம்சம் இருக்கிறது.